முருகாசரணம் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைய பதிவு வந்து கடல் தீர தினமும் சொல்ல வேண்டிய முருக முருகமந்திரங்க முருகப்பெருமானின் அருள் தனக்கு கிடைத்தது போல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அருணகிரிநாதர் சுவாமிகள் திருப்புகழில் ஆயிரம் கணக்கான பாடல்களை இயற்றியுள்ளார் இந்த ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை தீர்த்து ஒவ்வொரு விதமான நலன்களையும் அருளக்கூடியதாகவும் இதேபோல் அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் மகா இதில் நம்முடைய கடன் தீர எந்த பாடலை பாடினால் பலன் தரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை என்றால் அது பிரச்சனை தாங்க அது இல்லாதவர்கள் மிக மிக குறைவுதான் அதிலும் பணம் பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமலும் வட்டி செலுத்துவதற்கே வருமானத்தில் பெரும்பாலான தொகையை செலவிட்டும் தவிப்பவர்கள் யாராலும் சிலர் மனிதர்களிடம் வாங்கிய கடனுக்காகவும் பெரும்பாலானவர்கள் வங்கியில் வாங்கிய கடனுக்காகவும் அடைப்பதற்கே படாது பாடுபட்டு தான் இருக்கிறார்கள் கடன் என்றால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் இருப்பது மட்டும் கடன் கிடையாது பாவ சுமைகள் அதிகமாகி கர்மவினை காரணமாக மீண்டும் மீண்டும் பிறந்து துன்பப்பட்டு கொண்டே இருப்பதும் கடன் இதை பிரவி கடன் என்பார்கள் பட்ட கடன் மட்டுமின்றி பிறவி கடனில் இருந்து விடுபட்டு முக்தி எனும் பெரும் பேற்றை பெறுவதற்கும் இறைவனின் அருள் நமக்கு வேண்டும் அப்படி மனிதர்களின் அனைத்து விதமான துன்பங்களிலும் நீங்கும் வகையிலான சக்தி வாய்ந்த பல பாடல்களை அருணகிரிநாத சுவாமிகள் அருளி அவற்றில் ஒன்றுதான் கந்தர் அனுபூதி பாடல் அனுபூதி என்றால் அனுபவ ஞானம் என்று பொருள் கந்த பெருமான் தனக்கு அளித்த அனுபவத்தில் இருந்து பெறப்பட்ட ஞானத்தை மற்றவர்களுக்கும் பெற வேண்டும் என்பதற்காக பாடப்பட்ட பாடலாகும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான பல அற்புதமான பாடல்கள் உள்ளன அவற்றில் இந்த ஒரு குறிப்பிட்ட பாடலையும் மனதார நினைத்து பாடி வந்தால் கடன் சுமை என்பதே இருக்காது அதிகாலை வேலை பிரம்ம முகூர்த்த வேலையில் இருந்து குளித்துவிட்டு முருகப்பெருமான் முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையில் அமர்ந்து இந்த பாடலை படித்தால் எவ்வளவு அதிகமான கடன் சுமையால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரலாம் ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த பாடலை படிப்பதில் உங்களுக்கு சிரமம் இருந்தால் எப்பொழுது நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுது இந்த பாடலை படித்து கந்தா கடம்பா கதிர்வேலா என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள் இந்த பாடலை எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம் குறைந்த பட்சம் ஆறு முறையும் அதிகபட்சமாக இருபத்தேழு அல்லது நூற்றி எட்டு முறை சொல்வது நல்லது அப்படி சொல்லி வந்தால் நிச்சயம் கடன் சுமையை முருகப்பெருமான் கரைத்து விடுவார் உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையை தீர்க்கும் கந்தர் அனுபூதி பாடல் வடிவமும் தனமும் மனமும் குணமும் கொடியும் குலம் கொடி போகியவா அடி அந்தம் அந்த மிடி என்று ஒரு பாவி பாரு முருகா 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 வேல் முருகா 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 இந்த பாடலை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க உங்க கடன் அர்த்தனை பிரச்சனையும் கிடைக்குங்க இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க வணக்கங்க